Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம sasti murugan manthiram valipadu parigaram தான் பார்க்க போகிறோம். பிரச்சனைகளால் இருள் சூழ்ந்த உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக்க இந்த பாடலை மனமுருகி சொன்னால் முருகன் உள்ளம் உருகி வேண்டியதை தருவான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் எழுதிய பாடல் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பாடலை எப்பொழுதெல்லாம் நம்ம மனதில் தேவையில்லாத பயமோ குழப்பமோ யாருமே நமக்காக இல்லை அப்படின்ற அந்த அச்ச உணர்வு உங்களுக்கு தோன்றும் பொழுதெல்லாம் இந்த பாடலை மனமுருக நீங்கள் வந்து பாடினாலே போதும், உள்ளம் உருகி அந்த முருகப்பெருமானே நேரில் வந்து உங்கள் முன் தோன்றுவான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அவ்வளவு ஒரு அற்புதமான இனிமையான ஒரு பாடலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முருகனையே உள்ளம் உருகச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை நீங்கள் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் இன்னல்கள் வருதோ அப்பொழுதெல்லாம் பாடினீங்க அப்படின்னா முருகனின் பாதம் உங்கள் கண்முன் தோன்றும், முருகனின் வேல் உங்கள் முன் தோன்றும், முருகனே உங்கள் முன் தோன்றுவான் உங்களை காப்பாற்றுவதற்கு. அப்படி என்ன பாடல் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனை பிடிக்காதவர்கள் யாருமே வந்து இருக்க முடியாது. முருகனின் பக்தர்கள் அப்படின்னு சொல்வதை விட முருகனின் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முருகர் வந்து எல்லோர் மனதிலும் இருக்கக்கூடிய அற்புதமான தமிழ் கடவுள் முருகர். அந்த முருகருக்குரிய சஷ்டி தினத்தன்று இந்த பாடலை வந்து நீங்கள் பாடுங்க. சஷ்டி அன்னைக்கு தான் நம்ம வந்து இந்த பாடலை சொல்லணும் அப்படின்றது கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து முருகர் முன்பு நின்று நீங்கள் இதை வந்து பாடலாம். இந்த பாடலை வந்து நீங்கள் காலை மாலை தொடர்ந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்க. எத்தனை முறை அப்படின்றது உங்களுடைய இஷ்டம். ஒரு முறை கூட காலை மாலை நீங்கள் வந்து சொல்லலாம். தாங்க முடியாத பிரச்சனைகள், தாங்க முடியாத கஷ்டங்கள், ஒரு அச்சம், ஒரு பயம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது, ஒரு இனம் புரியாத பயம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பயத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த பாடலை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த வேலே உங்கள் முன்பு தோன்றி உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். உங்களுக்கு நான் இருக்கின்றேன் அப்படின்ற அந்த நம்பிக்கையை கொடுக்கும். இப்போ இந்த மாத சஷ்டி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைக்கு காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு இந்த பாடலை நீங்கள் வந்து சொல்லுங்கள். உங்கள் பூஜை அறையில் முருகன் முன்பு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இதை வந்து சொல்ல ஆரம்பிக்கலாம். இது வந்து முருகருக்காகவே திருமுருகாற்றுப்படை அப்படின்னு நக்கீரர் வந்து எழுதிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதில் வந்து நிறைய பகுதிகள் வந்து இருக்கின்றது. அதில் நம்ம முக்கியமான ஒரு பகுதியை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். அந்த பாடல் என்ன அப்படின்னா, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு மனதில் பயத்தோடு நீங்கள் வந்து இருக்கிறீங்களோ அந்த அஞ்சி பயப்படும் பொழுது நம் மனதில் அந்த அஞ்சும் முகம், அந்த பயப்படக்கூடிய அந்த முகம் வந்து தோன்றினால் ஆறு முகம் தோன்றும். கடுமையான அந்த போராட்டத்தில் நாம் வந்து இருக்கும் பொழுது அஞ்சேல் அப்படின்னு இந்த வேல் வந்து தோன்றும். அஞ்சாதே நான் இருக்கின்றேன் அப்படின்னு. முருகனை ஒரு கால் நீங்கள் நினைத்தால் இரு காலும் தோன்றும். முருகனே உங்கள் முன் தோன்றுவார். அதாவது அந்த முருகா என்று ஓதுவார் முன்பு முருகர் வந்து தோன்றுவார். முருகரின் வேல் வந்து தோன்றும். முருகரின் பாதம் வந்து தோன்றும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பாடல் தான். அதனால் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த பாடலை மனப்பாடம் செய்து கொண்டு அல்லது உங்கள் செல்லில் ஃபோனில் கூட நீங்கள் வந்து ஃபோட்டோவாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்துட்டு எந்த இடத்துல இருந்து இந்த பாடலை நீங்கள் பாடினாலும் உங்கள் முன்பு வந்து முருகர் வந்து தோன்றுவார். நிச்சயமாக உங்களுக்கு துணையாக நிற்பார். உங்கள் கண் முன் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து தோன்றி நீங்கள் என்ன ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்களோ அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றுவார். அதே போல் வேண்டும் வரம் கிடைப்பதற்கும் இதை தினம்தோறும் நீங்கள் வந்து இந்த பாடலை வந்து சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் எங்கிருந்து வேண்டுமானாலும் நம்ம வந்து முருகரை அழைக்கலாம், முருகரை நினைக்கலாம், முருகர் பாடலை வந்து பாடலாம். அதனால் நீங்கள் இந்த பாடலை மட்டும் நன்றாக நீங்கள் வந்து இதிலையாவது ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறீங்க அல்லது மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. விரைவில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்துவார் முருகப்பெருமான். இந்த பாட்டிற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. உங்கள் வாழ்வில் வெளிச்சம் பிறக்கும், இருள் நீங்கும். உங்கள் மனதில் உள்ள அச்சங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் அனைத்தையும் போக்குவார் முருகப்பெருமான். நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பாடலை சொல்லிக்கிட்டே வாங்க. முருகர் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை வந்து கொடுப்பார். வேண்டிய வரங்களையும் உங்களுக்கு வந்து கொடுப்பார். நீங்கள் மனமுருக இந்த பாடலை சொல்லும் பொழுது முருகப்பெருமான் உள்ளம் உருகி உங்கள் முன் தோன்றுவார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.